அனைத்து ஊடக நபர்களுக்கும் பத்திரிகை நபர்களுக்கும் வணக்கம் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் மறைந்த திரு அவர்கள் அவர்களுடைய மனைவி அவர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வந்துள்ளேன் இந்த படுகொலை மிகுந்த மனவேதனையும் துரதிருஷ்டவசமானது இந்த படுகொலை செய்துவிட்டு இந்த கொலையாளிகள் இரு சக்கர வாகனத்தில் தப்பி செல்கின்ற காட்சி தொலைக்காட்சியில் நாங்கள்லாம் பார்த்தோம் இது இந்த கொலை திட்டமிட்டு தான் தெரிய வருகிறது சமூக சமூகத்தில் எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் இந்த படுபாதக செயலை செய்தவர்களை சட்டத்தை முன் நிறுத்தி அவளுக்கு கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் இந்த அரசு குறிப்பாக அண்மை காலமாக அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழகத்திலே திருநெல்வேலி காங்கிரஸ் மாவட்ட தலைவர் படுகொலை சேலத்திலே கழக பகுதி செயலாளர் படுகொலை அதற்கு பிறகு பிஎஸ்பி மாநில கட்சியினுடைய தலைவர் திரு ஆம்சாங் அவர்கள் படுகொலை இப்படி தொடர்ந்து ஒரு மாத காலத்தில் இந்த படுகொலையில் அறந்து அரங்கேறியிருக்கின்றது இன்றைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடி அடியோடு சீர்கட்டு விட்டது இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை எங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை ஆகவே இந்த அரசு உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு கடும் கண்டனையை கடும் தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் இன்றைய தினம் பொதுமக்களும் மறைந்த திரு ஆம்சாங் அவருடைய குடும்பத்தினரும் பிஎஸ்பி கட்சியினுடைய நிர்வாகிகள் தொண்டர்களும் இந்த படுகொலையில் பல பேர் ஈடுபட்டிருப்பதாக சந்தேகிக்கின்றார்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டு குற்றவாளியாக காண்பிக்கின்றவர்கள் உண்மை குற்றவாளி இல்லை என்று அவர்கள் எண்ணுகின்றார்கள் ஆகவே இந்த அரசு உண்மை இல்லை கண்டறிந்து அவருடைய சந்தேகங்களை போக்குவது இந்த அரசுடைய கடமை சிபிஐ விசாரணைக்கு வேணும் சொல்லி பல கோரிக்கைகள் வருது இந்த படுகொலையை சிசிடி கே சிசிடி கேமரா அந்த காட்சியை உங்களுடைய தொலைக்காட்சியில் நாங்கள் பார்த்தோம் அது பார்க்கின்ற பொழுது இந்த அரசு எடுத்த நடவடிக்கைக்கும் அதில் பார்க்கின்ற காட்சிக்கும் இருக்கின்றன ஆகவே அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் பிஎஸ்பி கட்சியுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் சந்தேகிப்பது சரிதான் எனப்படுகிறது ஆகவே உண்மை குற்றவாளிகளை எவ்வளவு பெரிய ஸ்தானத்தில் இருந்தாலும் அவளை கட்டு கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமானால் வேண்டுமென்றால் இந்த வழக்கை சிபிஐ ஒப்படைத்தால் தான் நடுநிலையோடு உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடித்து தண்டிக்கப்பட முடியும் அமைச்சர் புகைப்படங்கள் அப்படின்னு கிடையாது இப்போ காவல்துறை வந்து விசாரணை வளையத்தில் பல பேர்த்த சேர்த்திருக்கிறாங்க இன்றைக்கு அவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் படுகொலை செய்யப்பட்ட திரு ஆம்சாங் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் இஎஸ்பி கட்சியுடைய நிர்வாகிகளும் சந்தேகிக்கப்படுவது அவருக்கு எந்த இடத்திலும் யாருடையும் பிரச்சனை இல்லை என்ற ஒரு சூழ்நிலையை தெரிவிக்கிறார்கள் அப்படி இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட படுகொலை சாதாரண ஆள் செய்திருக்க முடியாது என்று அவர் கருதுகின்றார்கள் ஆகவேதான் அவருடைய சந்தேகத்தை போக்கின்ற விதமாக இந்த வழக்கு நடுலையோடு நடைபெற வேண்டுமென்றால் இந்த வழக்கை சிபிஐயிடம் தான் முன்னை குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியும் அதை இந்த அரசு செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்